தம்பி, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்க, வாங்க.
அட இருங்க மாமா, நாங்க இங்கே இருந்து உங்க கூட பேசிட்டு இருக்கோமே.
ஆ ம்
அப்புறம் மாமா வேற என்ன விசேஷம்?
ஆமா தம்பி, நீங்க எல்லாரும் இங்க விருந்துக்கு வந்ததுதான் எனக்கு ரொம்ப பெரிய விசேஷம்.
மாப்பிள்ளைன்னு உரிமையோட கூப்பிடுங்க மாமா.
ஆ சரிங்க தம்பி.
பாத்தீங்களா, மறுபடியும் தம்பின்னு சொல்றீங்க.
ஆ சரி சரி.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு ஃபோன் வருது.
ஆ
ஹலோ, யா.
மாப்பிள்ளைக்கும் அபிக்கும் பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லையே?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா, அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க.
ஆ ஆ
மாமா இப்போ உடம்புக்கெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ பரவாயில்ல, மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்றேன்ல, பரவாயில்ல.
ஓ சரி சரி, ஓகே. கரெக்ட் டயத்துக்கு மருந்து மாத்திரெல்லாம் எடுத்துக்கோங்க, மறந்துடாதீங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ளை. பார்வதி, எல்லாம் ரெடியா?
ஆ ஆ ரெடிங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ சரி.
ஆ மாப்பிள்ளைய கூப்பிடுங்க.
அத்தை.
மாப்பிள்ளை வாங்க சாப்பிடலாம்.
ஆ சரி அத்தை.
வாங்க வாங்க.
ஆ கொடுங்க அண்ணி.
இந்தா இந்தா இத வாங்கு. பாத்து வை.
உட்காருங்க.
ஏய் ஏய்
அம்மா கையால மணக்க மணக்க சாப்பிட்டு இவ்ளோ நாள் ஆச்சு. இன்னைக்கு ஒரு புடி.
ஏய்.
குட்டி பாஸ் வந்து உட்காருங்க.
ம்.
ஏ அபி, மாப்பிள்ளைய கூட்டிட்டு வா முதல்ல. மறுவீடு விருந்துங்கிறதே முக்கியமா மாப்பிள்ளைங்களுக்கு தான். நீ பாட்டுக்கு தனியா சாப்பிட உட்காந்துட்ட.
இது வேறயா? பசி கண்ணு கட்டுதேன்னு உட்கார்ந்தேன். இருங்க போய் கூட்டிட்டு வரேன்.
போமா.
சாப்பிட கூப்பிட்டா அதுக்கு என்ன சீன் போட போறாரோ தெரியல. சரியான ஜெயிலர்கிட்ட மாட்டிக்கிட்டோம். போய் பேசி பார்ப்போம்.